இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு வரக்கூடிய தேஜாஸ் போர் விமானம் துபாய் கண்காட்சியில் விபத்துக்குள்ளானது உங்களுக்கு தெரியும். விபத்தில் விமானி உயிரிழந்திருக்கிறாரு. தேஜாஸ் வகை போர் விமானம் சந்திக்கக்கூடிய இரண்டாவது விபத்து இது. விபத்துக்குள்ளான தேஜாஸ் விமானம் L A five zero two six அப்படிங்கிற பதிவை கொண்ட தேஜாஸ் எம்கே ஒன் வகையை சார்ந்த ஒரு போர் விமானம். தேஜாஸ் விமானங்களுடைய சிறப்புகளில் ஒன்று Martin Baker zero zero ejection seat. இது விமான விபத்தின் போது விமானிகளை காப்பாற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வகை வெளியேற்ற இருக்கை, அதாவது எஜெக்ஷன் சீட். ஜீரோ ஜீரோ அப்படிங்கிற சொல் இருக்கையினுடைய திறனை குறிக்கிறது. Zero altitude, zero air speed அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஜீரோ ஜீரோ என்பதனுடைய நோக்கம் பொதுவாக வெளியேற்ற இருக்கைகள் திறம்பட செயல்பட விமானம் ஒரு குறிப்பிட்ட வேகத்திலையும் உயரத்திலையும் இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் மார்டின் பேக்கருடைய தொழில்நுட்பம் விமானம் தரையில் நின்று கொண்டிருக்கும் போது அல்லது மிக குறைந்த உயரத்தில் இருக்கும்போது, மிக குறைந்த வேகத்தில் இருக்கும்போது விபத்து ஏற்பட்டால் கூட விமானியை இருக்கையோட பாதுகாப்பாக வானில் தூக்கி எறிந்து பாராசூட்டை திறந்து தரையிறக்க முடியும். விமானி ஆபத்தான நிலையை உணரும் போது இருக்கையினுடைய முன்புறம் இருக்கக்கூடிய வெளியேற்ற கைப்பிடி, அதாவது எஜெக்ஷன் ஹேண்டில் இருக்கும், அதை பிடிச்சு இழுப்பார். அப்போது இருக்கைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராக்கெட் அல்லது வெடிமருந்துகள் உடனடியாக செயல்பட்டு வெடிக்கும். சில மில்லி வினாடிகளுக்குள்ள இருக்கை விமானத்தினுடைய கூரையை, அதாவது கேனப்பியை உடைச்சிட்டு வெளியேறும். இருக்கை ராக்கெட் உந்து விசையை பயன்படுத்தி விமானியை பாதுகாக்க குறைந்தபட்சம் முந்நூறுலேருந்து ஐநூறு அடி வரைக்கும் மேலே கொண்டு போகும். இந்த உயரங்கிறது பாராசூட் திறக்கப்படுவதற்கு போதுமானதாக இருக்கும். இந்த இருக்கைகள் தானாகவே பாராசூட்டை திறக்கும் அமைப்பை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். விமானி போதுமான உயரத்தை அடைஞ்ச உடனேயே பாராசூட் திறந்து விமானியை மெதுவாக தரையிறக்கும். இப்போ ஓடுபாதையில் ஏற்படக்கூடிய விபத்துகள், டேக் ஆஃப் அல்லது தரையிறங்கக்கூடிய நேரங்களில் ஏற்படக்கூடிய விபத்துகளில் விமானிகளை காப்பாற்றுவதற்கு இது ரொம்ப பயனுள்ள ஒன்றாக இருக்குது. இந்த ஜீரோ ஜீரோ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது விமானிகளுக்கான உயிர் பிழைக்கும் வாய்ப்பை வியத்தகு முறையில் உயர்த்தி இருக்குது. இந்தியா உட்பட உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல நாடுகளில் விமானப்படைகளுடைய மார்டின் பேக்கர் இருக்கைகளை பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவுடைய தேஜாஸ் எல்சிஏ போர் விமானங்களும் மேம்பட்ட மார்டின் பேக்கர் வெளியேற்ற இருக்கைகளை பயன்படுத்தக்கூடியதாக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்போ துபாயில் நடந்த விபத்தில் இந்த வெளியேற்ற இருக்கை செயல்பட்டுச்சா, ஏன் செயல்படலை அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த விசாரணையுடைய முக்கியமான அங்கமாக இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.